ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா கன்னிராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலை ஆராயும் போது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 2025 செப்டம்பர் 16ஆம் தேதி காலகட்டம் வரலும் இந்த மாதமானது இருக்க போகுதுங்க. இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம துல்லியமாக சொல்ல இருக்கிறோம். அதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். 12ஆம் இடத்துல சூரியன் கேது இணைவுகளும் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கொடையோகத்தில் இந்த மாதம் உருவாகிறத பார்க்க முடியுதுங்க. கொடையோகம்னா என்ன அப்படின்னாக்கா தன்னோட ராசியில ஒரு கிரகம் உட்கார்ந்து மீத கிரகங்கள் எல்லாமே வரிசைப்படியாக தனக்கு ராசிக்கு 12, 11, 10, 9, 8, 7ன்ற மாதிரி அனைத்தும் ஆர்டராக இருந்தது அப்படின்னாக்கா அது கொடையோகம் அப்படின்றீங்க. அது இந்த அமைப்புகளில் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு உருவாகிறதுனால இந்த கொடையோகம் என்ன செய்யும் அப்படின்னாக்கா பேர் புகழ் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். வெகு நாட்களாக ஏதோ நினைச்சு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு செயல்கள் இந்த மாதத்தில் நடைபெறும். நீங்க அந்த பொறுப்புகளுக்கு நாம் தகுதி இல்லாத ஒரு நபர்களாக இருந்தாலும் இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துறைக்கு நீங்க தான் பொருத்தமானவங்கன்ற மாதிரி அந்த துறையில போய் உட்கார வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அப்ப இந்த நேர காலகட்டத்தில் அரசாங்கத்தில் வேலை பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கலாம். அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு வீட்டை தேடி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல என்னைக்கோ செய்த உதவிகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இந்த மாதங்கள் வந்துட்டு இருக்குங்க. உண்மையான சொல்ல போனா இந்த கன்னிராசி என்பவர்கள் எப்பொழுதுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள், எதையுமே எதிர்பார்த்து வாழக்கூடிய நபர்கள் கிடையாது. மற்றவர்களுக்காக வாழக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எதையும் நாளைக்கு வேணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. இன்றைய நாட்களை இனிமையா கொண்டுட்டு போகணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள். அப்படிப்பட்ட இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் அதிகரிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அப்ப இப்படிப்பட்ட இந்த நபர்களுக்கு கடந்த காலகட்டங்கள் அந்த அளவுக்கு சோதனை மிகுந்த காலகட்டமாக தான் இருந்தது, கடந்த ஒரு 2 வருட காலகட்டங்கள். ஆனா இந்த நேர காலகட்டத்திலிருந்து ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப உங்களோட ராசிநாதன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார அபிவிருத்திகளும் குடும்பத்துல மன நிம்மதியும் மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். வெகு நாட்களாக தடைபட்டிருந்த ஒரு சில காரியங்கள் கண்முன்னே நடக்கிறத பார்க்க முடியும். தொழில் அமைப்புகள்ல பிரச்சனை இந்த நபர்கள் நிரந்தரமான உத்தியோகம் அமையக்கூடிய காலகட்டங்கள். வெளிநாடுகள் 12ஆம் இடத்து சூரியன் கேது இணைவு இருக்கிறதால வெளிநாடு வெளி மாநிலம் தொடர்புடைய வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு வாங்கி அங்கே பெயர் புகழ் கௌரவத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். புதன் தான் வாணிபம், அதாவது வியாபாரத்தை குறிக்கக்கூடிய கிரகமே புதன் பகவான். உங்க ராசிநாதனே வரதுனால வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திடீர்னு வியாபாரம் வளர்ச்சி அடையிறதை பார்க்க முடியும். ஒரு வருடத்துல எடுக்கக்கூடிய அந்த வியாபார வளர்ச்சிகளை ஒரு மாதத்தில் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் உருவாகும். அதே போல நான்காம் அதிபதியானவன் சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய யோகங்கள் உருவாகிறதுனால வீடுமனை வாசல், வண்டி வாகன யோகங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். ஏன்னா நான்காம் இடம் வீடுமனை வாசல், வண்டி வாகன யோகங்கள் உருவாகும். இப்போ திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கல்வியில வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. ஆறாம் அதிபதியான சனி பகவான் இந்த நேர காலகட்டத்தில் வக்ரம் பெறதுனால எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும். எதிரி தொல்லைகள் நீங்கி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் வந்துட்டு இருக்கு. பொருளாதாரத்துல பின்தங்கிய நபர்கள் எல்லாமே இந்த நேரத்துல பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாகவும் இந்த மாதம் வந்துட்டு இருக்கு. அப்ப எனக்கு தெரிஞ்சளவு இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டங்கள், கொடையோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள், எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டங்கள், புதிய பதவிகளும் பொறுப்புகளும் தேடி வரக்கூடிய காலகட்டங்கள், திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வருது, குழந்தை பேரே இல்லைன்னு சொல்ல காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகுது. இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு காரியங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுது. அதே லக்ன உங்க ராசியில செவ்வாய் பகவான் இருக்கனால பேசக்கூடிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா பேசுங்க. என்ன பேசணுன்றது சிந்தித்து பேசுறது நல்லா இருக்கும். செவ்வாய் ராசியில இருக்கக்கூடிய காலகட்டத்துல சட்டுன்னு கோவப்பட்டுருவீங்க. அப்ப இப்படி எப்பொழுதுமே கோவப்பட மாட்டாரே, ஆனா இப்ப கோவப்பட்டாருன்ற மாதிரி மக்களுக்கு இருக்கும். அதனால இந்த நேரத்தில் கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்வது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே வேளையில பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்த சனி பகவான் சசயோகத்தில் உட்கார்றதுனால முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த நேரம் வந்துட்டு இருக்கீங்க. அதே வேளையில சசயோகம் முக்கிய பொறுப்புகளை கொடுத்தாலும் கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் பிரிவுகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும். விட்டு கொடுக்கல அப்படின்னாக்கா அது சாதாரண பிரச்சனையும் பெரிய லெவலில் 4 பேர் பேசக்கூடிய அளவுகளுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை வழிவகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. இப்போ ஃபைனலாக சொல்ல போனோம்னாக்கா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கொடையோகம் செயல்படக்கூடிய காலகட்டங்கள். கொடையோகம்னா என்னங்க? தனக்கு கொடை பிடிக்கக்கூடிய ஒரு நபர் பக்கத்தில் இருக்கிறதா அர்த்தம். அப்போ என்னங்க, யாருக்கெல்லாம் கொடை பிடிப்போம்? இந்த உலகை ஆளக்கூடிய முக்கிய பொறுப்புகள் இருக்கவங்களுக்கு மற்றவங்க செய்யக்கூடிய தொண்டு அப்படின்றது. அப்படிப்பட்ட இந்த யோகம் இந்த நேரத்தில் இருக்கனால இந்த மாத காலகட்டத்தை செவ்வனே செயல்படுத்திங்கனாக்கா வாழ்க்கையில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் இது ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது. இந்த மாத காலகட்டம் சரியாக பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் வெற்றி பெறது சிறப்பாக இருக்கும். இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எது அப்படின்னாக்கா பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலை வழிபாடு செய்வதன் விளைவாக இந்த மாத காலகட்டமானது உங்களுக்கு பண வருவாய்களும் மன நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.